வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம சமையல் பாக்கில் பூஜை பாத்திரமெல்லாம் நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் ஒரே ஒரு பொருளை வச்சு ஈஸியான முறையில் அப்படியே தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் எடுத்தாவே போதும். அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். அந்த எல்லா பூஜை பாத்திரம், விளக்கெல்லாம் எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே க்ளீனாக ஆகிடும். இது அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த விளக்கில் உள்ள திரி, எண்ணெய் எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு ஒரு காட்டன் துணி எடுத்து ஃபஸ்ட்டு இந்த மஞ்சள், குங்குமம், எண்ணெய் இதை எல்லாத்தையுமே நம்ம நல்லா தொடச்சிட்டு, எண்ணெய் இல்லாமல் தொடச்சிட்டு இதை ஒரு தடவை தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்குங்க. அப்படியே எண்ணெயோடையே நம்ம அதில் வந்து வைக்கக்கூடாது. நல்லா மாதிரி எடுத்துட்டு நான் ஒரு அரை டப்பா அளவுக்கு அந்த அகலமாக உள்ளதில் நான் முழுகிற அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா இது லெமன் சால்ட்டு. இது எல்லா மளிகை கடையிலையும் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இந்த ஒரு பொருளே போதும் நமக்கு. எப்போதும் நம்மக்கிட்ட விம் லிக்விடு வந்து எல்லார் வீட்லேயும் நம்ம வச்சுருப்போம். இந்த ஒரு ஸ்பூன் இந்த சால்ட்டை சேர்த்து 2 சொட்டு விம் லிக்விடை வந்து நல்லா கலக்கி விட்டுக்குங்க. ஒரு ஸ்பூனை வச்சு கலக்கி நல்லா அந்த சால்ட்டெல்லாம் கரைஞ்சதும் இதை ஒன்று ஒன்றா நம்ம அதை சேர்த்துறோம். நம்ம ஒரே டயத்தில் எல்லாத்தையுமே இதில் சேர்க்க முடியாது, முழுகி வராது. அதனால் இப்போ மெலிசாக தாம்பாளம் ஐட்டம்லாம் நம்ம சேர்த்துருவோம். இது முக்காலி இதெல்லாம் சேர்த்துருவோம். எங்கள் வீட்டு பாத்திரம் எப்பயுமே கொஞ்சம் பளிச்சுன்னு தான் வச்சுருப்போம் நாங்கள். ரொம்ப அழுக்காக இருந்தால் கூட இது நல்லா பளிச்சுன்னு எடுத்துரும். இதை அப்படியே பாருங்கள், போட்டதுமே எப்படி ஒரு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே நமக்கு லைட்டாக தேய்ச்சி கொடுத்தாவே போதும், தேய்க்கவே வேண்டியில்லை இதுக்கு நமக்கு. இப்போ இந்த விளக்க இதில் நான் சேர்த்துட்றேன். இதை நீங்கள் வந்து ஒரு பெரிய பாத்திரமாக இருந்து எல்லாத்தையும் ஒரே டயத்தில் போடுற மாதிரி இருந்தால் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே தண்ணியிலே முழுக ஊற விட்டுட்டிங்கன்னா அப்படியே எடுத்து பார்க்கும்போது பளிச்சுன்னு இருக்கும். இந்த கேஸ் அடுப்பு பர்னல் வந்து நான் நைட்டே ஊற வச்சேன். இதை தனியாக ஊற போட்டுட்டேன், ஏன்னா ரொம்ப கண்ணங்கரேர்னு இருந்துச்சு. இதோட சேர்த்து ஊற வைக்க வேணான்னு இதை நான் நைட்டே ஊற போட்டுட்டேன். பாருங்கள், இது இப்போ தான் எடுக்கிறேன், எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து ஒரு இதால் தேய்ச்சி எடுத்தாவே பளிச்சுன்னு இருக்கும். செம்பு இதை பாருங்கள், இதையும் எப்படி நல்லா அப்படியே பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் போட்டதுமே. இது நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்து புளி வச்சு நல்லா வச்சு கர கர கரன்னு இந்த பித்தளை பாத்திரம்லாம் தேய்ப்போம். அதெல்லாம் தேய்க்கவே இல்லை. இது கை வலிக்காமல் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலாம். இது கை வலிக்க நம்ம தேய்க்கணும்னு அவசியமும் இல்லை. அதை பாருங்கள், அப்படியே தடவி தான் அதுக்கு ஜாமனுக்கே அப்படியே பாருங்கள், அந்த முக்காலி அப்படியே தடவி கொடுத்தா மாதிரி தான் தடவி கொடுக்குறேன், பளிச்சுன்னு இருக்குது. இந்த விளக்குக்கு மட்டும் இந்த ப்ரெஷ்ஷு, அதாவது நம்ம பொட்டு இதெல்லாம் வைப்போம் பாருங்கள், மஞ்சள் இதெல்லாம் பொட்டு வைக்கிற இடம்லாம் இந்த அப்படியே இந்த கருப்பு கருப்பாக இருக்கும். இதுக்கே நமக்கு வந்து விளக்கு இந்த பாக்கி எதுக்காவது ஏதாவது க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷே விற்கிது. நான் அந்த மாதிரி ப்ரெஷ்ஷு தான் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி இந்த ப்ரெஷ்ஷை வாங்கி இதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டோம்னா அந்த இடுக்கில் உள்ள அழுக்கெல்லாமே நமக்கு வெளியாகிடும். அவ்வளோதான். இதில் விளக்கில் நம்ம தேய்க்கிறதுக்கு வேறு எதுவுமே இல்லை. அதை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டாவே நமக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் விளக்கு பார்க்கும்போதே.
அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஒரு தண்ணி விட்டு ஒரு அலச அலசி நம்ம எடுத்துக்க வேண்டியதான். ஒரே டயத்தில் எல்லாத்தையும் போட முடியாது. அதனால் அப்பப்போ இப்போ பாருங்கள், அதை எடுத்துகிட்டு ஒரு சொம்பு எடுத்து போட்டுட்டோம். அந்த தண்ணி நமக்கு வேஸ்டேஜே ஆகாது. இருக்கிற நம்ம என்ன பித்தளை பாத்திரம் வச்சுருக்கிறோமோ அதை ஒன்று ஒன்றா அதில் போட்டு போட்டு முக்கி முக்கி நம்ம வந்து அதை கழுவி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நான் அடுப்பு பர்னலை வந்து இப்போ வச்சு தேய்க்க போகிறேன். இது மட்டும் கொஞ்சம் லைட்டாக தேய்க்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப கருப்பாக இருக்குதா, அதனால் அதை மட்டும் கொஞ்சம் லைட்டாக இந்த ப்ரெஷ்ஷை வச்சோ இல்லைன்னா நம்ம வந்து எப்போதும் பாத்திரம் தேய்க்கிற வலை வச்சுருப்போம், அதை வச்சு தேய்ச்சாவே நல்லா பளிச்சுன்னு போயிடும். இது அவ்வளோதாங்க, க்ளீனாக ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டாவே நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க நமக்கு. இதை ரொம்ப கடுமையாலாம் நம்ம தேய்க்கணுன்னு அவசியமே இல்லை. இது பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். விளக்க பாருங்கள், இதை கழுவிட்டா எவ்வளோ நல்லா பளிர் பளிர்னு இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே எவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது அப்படியே. இதில் வந்து நம்ம வந்து ஒரு விபூதியை வந்து நல்லா இதை ஃபஸ்ட்டு கழுவிட்டு ஒரு துணியை எடுத்து தொடச்சிட்டு இதில் கொஞ்சமாக விபூதி எடுத்து நம்ம இதை அது மேலே அப்ளை பண்ணி ஒரு காட்டனில் வச்சு அப்ளை பண்ணிட்டோம்னா நல்லா புதுசு போல் இருக்குங்க. அப்படியே பார்க்கும்போது அப்படியே புதுசு புதுசு எப்படி அப்படியே ஜொலிக்குமா அந்த மாதிரி இருக்கும். வேணும்னா நீங்கள் விபூதி சேர்த்துக்கலாம், வேணான்னா நம்ம அதை கழுவுனதை அப்படியே தொடச்சிட்டு வெயிலில் வைக்காதீங்க. அப்படியே வச்சிட்டோம்னா அப்படியே தண்ணி அப்படியே புள்ளி புள்ளியாக இருக்கும். அதனால் தொடச்சிட்டு வைங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள். விபூதி போட்டது எவ்வளோ ஒரு பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நான் இது மாதிரி எல்லாத்துலேயும் நான் போட்டுட்டேன். உங்களுக்கு வேணான்னா விபூதி போடாமல் விட்டுக்குங்க. இதில் அப்படியே மஞ்சள் குங்குமத்தை அப்படியே விளக்கில் வைக்க வேண்டியதாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இதில் வந்து நம்ம விளக்கு திரி போட்டு அப்படியே ஏற்றி நம்ம சாமி ரூமில் வச்சு பாருங்கள், அப்படியே ஜொலிக்கும் அந்த விளக்கு. இந்த டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.